அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே வேத பகுதியின் மூலமாகவும் டிவோஷனல் மூலமாகவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலே முதலாவதாக நாம் நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய தொடர்ச்சியான வேலைகளை செய்வதற்கு முன்னாடி ஒரு சின்ன கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சின்ன ஒரு டிவோஷன் அட்டன் பண்ணிட்டு தேவனுடைய வார்த்தையிலிருந்து சில ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிற நாள் தொடங்கி இப்போ வரைக்கும் எல்லா விதத்திலையும் போராட்டம் என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. சிலர் வாழ்க்கையை ஒரு பயணம் என்று நினைக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒரு பயணமும் ஓட்டமும் போராட்டமும் எப்பயுமே இருக்குது. ஸோ ஒரு போராடுறோம் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த போராடுற ஒரு மைண்ட் செட் வேணும். அதாவது ஃபைட்டிங் மைண்ட் செட் இருக்கணும். ஃபைட்டில் இருக்கோன்னு தெரியறவங்க தான் எப்பயுமே வந்து ஒரு ஃபைட்டிங் மைண்ட் செட்டோட இருப்பாங்க. ஃபைட்டிங் மைண்ட் செட் இல்லாதவங்க வந்து அந்த ஒரு ஃபைட்டில் இருக்கிறோன்னு தெரியாமலே அவங்க வந்து தொடர்ச்சியாக தோத்துட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறோம், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும்தான் போராடி வந்து ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த போராட்டம் இருக்குது அப்படின்றத நம்ம ரியலைஸே பண்ணாமல் வந்து நிறையா தடவை நம்ம வந்து நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னையிலேருந்து நம்ம வந்து அந்த நம்மளுக்கு ஒரு போராட்டம் உண்டு என்பதை அறிந்து கொண்டு அந்த போராட்டத்தின் முக்கியத்துவத்தை நாம் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். இதில் சில வேத பகுதிகளை பார்க்கலாம். தினம் தினம் நம்மளுடைய விசுவாசத்தினாலே வருகிற போராட்டத்தை குறித்து நம்மளுக்கு கொடுத்த ஆலோசனைகளை பார்ப்போம். முதலாவதாக 1 பேதுரு 5:8-9 வசனங்களை வாசிக்கலாம். அதில் கூறியிருக்கிறபடி, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். 9வது வசனம், விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து ஒரு போராட்டத்தை பற்றி சொல்றாரு. இந்த போராட்டம் என்னன்னா, நம்மளை வந்து ஒரு ஜாக்கிரதையான மைண்ட் செட்டோட இருக்க சொல்லியிருக்கு. எனி ஃபைட், அதாவது ஏதாவது ஒரு போராட்டம், எந்த போராட்டத்தில் எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு பேட்டில்லையும் சரி, நம்மளுக்கு அந்த ஜாக்கிரதை, நம்ம போராட்டத்தில் இருக்கோம், நம்ம ஈஸியாக விழுந்துருவோம், இல்லை நம்ம ஈஸியாக தாக்கப்படுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்லை அப்படின்னா நம்ம அந்த போராட்டத்தில் தோல்வி அடைஞ்சிருவோம். ஆனால் இங்கே வந்து போராட்டத்தில் தோல்வி அடையாமல் இருக்கிறதுக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், நம்மளை வந்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள். இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசாசானவன் நம்மளோட விசுவாசத்தை என்ன பண்ணுறான், அதை அழிக்கிறதுக்கு அவன் வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை பண்ணுறான். ஸோ இது வந்து நம்ம வந்து அந்த போராட்டத்தை நம் வேத பகுதியிலே ஆவிக்குரிய போராட்டம், அதாவது ஸ்பிரிச்சுவல் பேட்டில் அப்படி சொல்லுகிறோம், அப்புறம் விசுவாச போராட்டம் அப்படின்னு சொல்லுகிறோம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இது வந்து ரெகுலராக நம்ம வாழ்க்கையிலே நமக்கு நடக்கிற போராட்டம். அதாவது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு கஷ்டமான விஷயம் வந்தால் அதை வந்து நம்ம மேற்கொண்டுட்டு அதில் பெருமையாக இருக்கலாம். ஆனால் தினம் தினம் நான் ஒரு செய்ய வேண்டிய, தேவனோடு இருக்கிற வேண்டிய நேரங்கள், அவர்கிட்ட பேச வேண்டிய நேரங்கள், அந்த மாதிரி நேரங்கள்லாம் கூட சில டைம் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதுவே வந்து என்னன்னா அந்த போராட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தோல்வி. அதாவது நம்ம ரெகுலராக பண்ண வேண்டிய விஷயங்கள்ல வந்து நம்மளால் பண்ண முடியல, கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் ஒரு விஷயத்தை டிசிப்ளின்டாக பண்ண முடியலன்றதே போராட்டத்தில் இருக்கிற ஒரு தோல்வி. வேத எழுத்தாளர்கள் சரி, தேவனை இன்னும் அதிகமாக பின்பற்றி நமக்கு முன்னாடி இருக்கிற நல்ல பரிசுத்தவான்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒன்னொன்னாக மேற்கொண்டு வந்து அதை அவர்கள் வந்து முடித்திருக்கிறார்கள். நாம் பவுல் தீமோத்தேயுக்கு வந்து சொல்லித்தராரு. அது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். 1 தீமோத்தேயு 6:12 பார்க்குறோம். விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாய் இருக்கிறாய். ஸோ அந்த இடத்துல அவனுக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லும்போது அந்த நல்ல போராட்டத்தை போராடு என்பதை அவரே என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா 2 தீமோத்தேயு 4:7 அவர் என்ன சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன் அப்படின்றாரு. அதாவது யார்கிட்ட இந்த சண்டை நடக்குது? எப்பயுமே இப்போ இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த சண்டை, இந்த போராட்டம் யார்கிட்ட இருக்கு? நம்ம சுற்றி இருக்கவங்க கிட்டயா, இல்லை நம்ம விசுவாசத்தை கேலி செய்கிறவர்கள்கிட்டயா, இல்லை நம்ம விசுவாசத்தை அழிக்கணும்னு நினைச்சு அந்த சர்ச்சை அடிக்கிறது, இல்லை இந்த விசுவாசத்தை அழிக்கணும்னு கவர்மெண்ட் சட்டம் கொண்டு வந்ததுன்னா அந்த அரசாங்கத்துக்கிட்டயா, இல்லை இந்த விசுவாசம் வேணாம் என்று சொல்லுகிற சுற்றி இருக்க மக்கள்கிட்டயா? இல்லை, நம்மளுடைய போராட்டம் அங்கே இல்லை. நம்மளுடைய போராட்டம் நமக்குள்ளே முதலாவது நம்மளுடைய இருதயத்திலிருந்து ஆரம்பித்து நம்மளுடைய போராட்டம் வந்து இன்னும் அதிக லெவல்ஸில் இந்த பிசாசானவன் கூட தான் இருக்குது. ஸோ வேத பகுதியில் அவன் சொல்லியிருக்கிறபடி இந்த ஆவிக்குரிய போராட்டம் வந்து நம்ம பார்க்குற நம்மளுக்கு எதிர்த்து வர விஷயங்கள் இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு வேற ஒரு லெவலில் அது வந்து இப்போ அந்த போராட்டம் இருக்குது. ஸோ ஒரு விஷயம் நம்மளுக்கு எதிராக நடக்குதோ இல்லை நம்ம விசுவாசத்தை அழிக்கிறதுக்காக வருகிறதோ அது வந்த உடனே நம்ம அதை கொண்டு வருகிறவர்கள் மேலே கோவப்பட்டோ நம்ம வந்து நம்ம விசுவாசத்தை இப்படி கிண்டல் பண்ணுறாங்க, இப்படி பேசுகிறாங்க, இல்லை நம்ம விசுவாசத்தை சொல்ல விட மாட்டேன்றாங்க அப்படின்னு நம்ம கோவப்படுறதுனால அதை எந்த விதத்துலையும் அந்த போராட்டத்தை போராடுறது ஒரு அர்த்தமற்ற போராட்டமாக இருக்கிறது. அதாவது நம்மளுடைய எந்த ஒரு பிரச்சனையிலையும் நம்ம விசுவாசம் எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய விசுவாசத்துக்கு ஒரு குலைச்சல் கொண்டு வருதுன்னா அது வந்து எந்த மனுஷராலேயே கிடையாது, அது வந்து ஒரு ஆவிக்குரிய போராட்டம். ஸோ அந்த ஆவிக்குரிய போராட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அதை பார்த்து நம்ம பயப்பட வேணாம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல நம்மளுக்கு வந்து பாடுகள் உண்டு, இதை நான் மேற்கொண்டேன் அப்படின்னு நம்மளுடைய ஹீரோ, நம்மளுடைய ராஜா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, யோவான் 16:33 என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இவ்வளவு நேரம் அவருடைய சீஷர்கள் சொன்னதை பற்றி, போராட்டத்தை சொன்னதை பற்றி பார்த்தோம். ஆனால் இப்போ அவரை பின்பற்றுகிற யாரை நம்ம பின்பற்றுறோமோ அவரே என்ன சொல்றாரு, கிறிஸ்தவ வாழ்க்கையில இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போராட்டம் இருக்கு. ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னா, இது கேரண்டீட் வின். அதாவது இந்த போராட்டத்துல நம்மளுக்கு தோல்வி, ஐயோ தோத்து போயிடுவோமோ, இதுல நம்மளுக்கு நிறைய இழப்புகள் இருக்குமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம இந்த போராட்டத்துல போராட வேணாம், ஏற்கனவே வெற்றி பெற்றுவோம் அப்படின்ற ஒரு கேரண்டியோட அவர் வந்து சொல்றதுனால நம்ம இன்னும் வந்து ஸ்ட்ராங்கரா இதுல வந்து போராட முடியும். ஏற்கனவே வந்து அவர் நம்மளுக்கு ஜெயத்துக்கான வழியை என்ன பண்ணிட்டாரு, காட்டிட்டாரு. இப்போ நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கிறது? நம்மளோட தினம் தினம் சின்ன சின்ன போராட்டங்களில் ஜெயிச்சாதான் நம்மளுடைய மொத்த யுத்தத்துல வந்து ஜெயிக்க முடியும். இந்த ஜெயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் செட்ல இருந்து ஆரம்பிக்குது. நம்ம வந்து தினம் தினம் தேவனை பின்பற்றுகிறதுல இருந்து ஆரம்பிக்குது. நம்மளோட டெசிஷன்ஸ், இந்த ஜீசஸ், அந்த இயேசு கிறிஸ்துவை எப்படி நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிக்குது. இந்த இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணலை, நம்ம அந்த இதுல இருந்து நம்ம அப்படியே விலக ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளால அவர் மூலியமா வருகிற வெற்றியை என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. இவ்வளோ நாள் நம்ம கிறிஸ்டியன்ஸாக வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம வந்து போய் ஆராதிக்கிறோம், அவரை பற்றி பாடுறோம், அதெல்லாம் இருந்தாலும் இந்த ஒரு ஃபைட்டிங் மைண்ட் செட் இல்லை அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தோல்விகளையே தான் சந்தித்து கொண்டிருப்போம். அதில் ஒரு முன்னேற்றம் இருக்காது. இந்த ஃபைட்டிங் மைண்ட் செட்டோட நம்ம இருந்தோம் அப்படின்னா எப்படி இயேசு கிறிஸ்து சொன்னாரோ, உலகத்தை அவர் எப்படி ஜெயித்தாரோ அந்த மாதிரி நம்மளால ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த உலகத்துல நம்மளை அழிக்கணும், இல்லை நம்ம விசுவாசத்தை அழிக்கணும், நம்மளை சோர்வாக்கணும் அப்படின்னு வர எந்த ஒரு வெப்பனுமே என்ன பண்ணுவோம், நம்மளை விட்டு அது வந்து எடுபடாமல் போயிடும். அதாவது அதோட பவர் இழந்து போயிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் வந்து உங்களை கோவப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்க கோவப்படுத்தணும்னு நினச்சி உங்களை வெறுப்பேற்றணும்னு நினச்சி நிறையா பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வெறுப்பே ஆகாமல் அன்பை மட்டும் காட்டினீங்க அப்படின்னா அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களை கோவப்படுத்தணும்னு நினைக்கிற அந்த அவங்களோட மைண்ட் செட்டே வந்து என்ன பண்ணிடுது, அழிஞ்சு போயிடுது. ஸோ இதுதான் வந்து வெற்றி. நம்மளுக்கு ஒரு விஷயத்தை அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த நம்மளோட போராட்டம் உள்ள வாழ்க்கையில நம்மளை எப்படி இதெல்லாம் வந்து போராடுவது என்பது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு கொடுக்காம அவர் என்னென்னலாம் பண்ணாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ண சொல்றாரு, போராட சொல்றாரு. ஆனால் தினம் தினம் நம்மளுடைய விசுவாசத்தை வந்து எப்படியாவது பறிக்கலாம், எப்படியாவது அதை அழிக்கலாம் அப்படின்ற ஒரு போராட்டம் இருக்குது என்பதை நாம் அறிந்தால் மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், போராட முடியும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு அச்சீவ் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. யாருக்குமே ஈஸியாக வந்து ஒரு விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்காது. அப்படி கிடைச்சிருந்தாலுமே அது வந்து அது அவங்களால வந்து ஃபுல்லாக வந்து அனுபவிக்க முடியாது. யாரால வந்து இருக்கிறதுலே ஒரு வெற்றியை அனுபவிக்க முடியுமோ, ஒரு சக்ஸஸை ரீச் பண்ண முடியும், இல்லை மற்றவங்க அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போராட்டம், ஒரு நல்ல ஒரு ஒழுக்க முறையோடு சேர்ந்து ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் யார் வின் பண்ணி வராங்களோ, ஒரு தொடர்ச்சியாக போராட்டங்களில் வின் பண்ணி வரவங்களை மட்டும் நம்ம வந்து அவங்கள மட்டும் பார்த்து தான் ஓ இவங்க தான் வந்து ஒரு வின்னர் அப்படின்னு சொல்கிறோம். மீதி எல்லாருமே வந்து வேடிக்கை பார்க்குறவங்க இல்லைன்னா லூசர்ஸ். இந்த வெற்றி பெறுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியான போராட்டத்துல இருந்து வின் பண்ணுவாங்க. இதுதான் வந்து நார்மலாக எல்லா மக்களுக்கான இது. ஸோ இதே போல் நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற இந்த ஆவிக்குரிய பேட்டில், அதாவது போராட்டங்களில் இது சின்ன சின்ன போராட்டங்கள் இருந்தாலும் யுத்தம் வந்து இது வந்து பெருசு. இயேசு கிறிஸ்து வந்து மரணத்தை ஜெயித்தாரோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த நம்மளுக்கு மரணத்தை ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை இருக்கிறதோ, அதே போல் இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்காரு இந்த உலகத்தை அவர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ நம்மளும் என்ன பண்ணுவோம், அந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். உலகத்தை ஜெயிக்க முடியும்னா நம்ம உலகத்தை போய் ஜெயிச்சு யாரையும் அரசாள போகிறதில்ல. அதாவது உலகத்திலிருந்து வருகிற அந்த நம்மளையோ நம்மளை டிஃபீட்டில் வைக்க வேண்டிய, நம்மளை தோற்கடிக்க நினைக்கிற எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான மைண்ட் செட். இதை நாம் நம்மளுடைய மனதில் வந்து வைத்துக்கொண்டு தினம் தினம் நாம் வாழ்க்கையில் வாழும்போது நம்ம ஒரு டெய்லி கண் திறந்து நாம் பார்த்து நம்மளோட நாட்களை ஆரம்பிக்கும் போது நாம் எல்லா நேரத்திலும் நம்மளுக்கு வந்து இந்த ஒரு மைண்ட் செட் நம்மளோட இருந்ததுன்னா நம்ம ஜெயிப்போம். நம்ம கண்டிப்பாக கிறிஸ்துவின் மூலமாக நம்மளுக்கு ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.